அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 2024 ஜனவரியிலேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் நடந்த உச்சி மாநாடுகள் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ உச்சி மாநாடுகள் எங்கே நடந்துச்சு, அதை யார் நடத்துனாங்க அப்படிங்கிறத வரைக்கும் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, 2024 SCO உச்சி மாநாட்டை எந்த நாடு நடத்தியது? 2024 SCO உச்சி மாநாட்டை எந்த நாடு நடத்துச்சு? ஆன்சர் கஜகஸ்தான் வந்து இந்த மாநாட்டை நடத்துனாங்க. ஓகேங்களா? ஸோ SCO அப்படிங்கிறது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு அப்படிங்கிறது தான் அதோடைய ஃபுல் ஃபார்மு. 1996 தான் இந்த அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தப்பட்டுச்சு. இதோட தலைமையகம் வந்து பெய்ஜிங்கில் அமைஞ்சிருக்கு, சீனாவில் அமைஞ்சிருக்கு. ஸோ கஜகஸ்தானோட அஸ்தானா நகரத்தில் இந்த மாநாடு அப்படிங்கிறது நடத்தப்பட்டுச்சு. இந்த மாநாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பெலாரஸ் தான் SCOட 10வது உறுப்பினராக சேர்ந்திருக்கு. அஸ்தானா பிரகடனம் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. ஆற்றல், பாதுகாப்பு, வர்த்தகம், நிதி மற்றும் தகவல் பாதுகாப்பு தொடர்பான 25 மூலோபாய ஒப்பந்தங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? SCOட உறுப்பினர்கள் அப்படின்னா 10 உறுப்பினர்கள். அதில் China, India, Kazakhstan, Kyrgyzstan, Pakistan, Russia, Tajikistan, Uzbekistan, Iran, அடுத்தது பெலாரஸ் அப்படிங்கிற 10 நாடுகள் இருக்குது. ஓகேங்களா? 2017 தான் இந்தியா இதில் உறுப்பினராக சேர்றாங்க. 2023 இந்த மாநாட்டை நடத்தினது இந்தியா. 2025 இந்த மாநாட்டை நடத்த போகிறது சீனா. ஓகேவா? அடுத்த வேணா பாருங்கள். 2024 50வது G7 உச்சி மாநாட்டை நடத்திய நாடு எது? 2024 G7 உச்சி மாநாட்டை நடத்தினது யார் அப்படிங்கிறது கொஷின். ஸோ 50வது G7 மாநாடு அப்படிங்கிறது நடந்துச்சு. ஓகேவா? ஸோ இதை நடத்தினது யாருன்னா இத்தாலி தான் இதை வந்து நடத்துனாங்க. ஸோ நடத்தின நாடு இத்தாலி. ஜூன் மாதத்தில் 13, 15 இந்த 2 தினங்களில் நடத்துனாங்க. சாரி, 3 தினங்களில் நடத்துனாங்க. ஓகேவா? ஸோ இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்கோ எக்னாஷியா, பசோனோ, அபுலியா அப்படிங்கிற இந்த இடங்கள்லாம் நடத்தப்பட்டுச்சு. ஏன்னா உச்சி மாநாடு அப்படிங்கிறது ஒரு மாநாடு இல்லை, அதில் அமைச்சர்கள் மாநாடு. ஸோ நிறைய டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து மாநாடு நடத்துவாங்க. ஸோ அது மாதிரி 3 பிளேஸில் வந்து நடத்தியிருக்காங்க இத்தாலியில். ஓகேவா? ஸோ 13ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் நடந்திருக்கு. 2023 49வது G7 உச்சி மாநாட்டை ஜப்பான் வந்து நடத்துனாங்க. ஓகேவா? இதில் இந்த G7 அமைப்பு அப்படின்னா உங்களுக்கு என்னென்னா 1975 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. G7 அமைப்பை 1975 உருவாக்கியிருக்காங்க. முதல் உச்சி மாநாடு வந்து பிரான்ஸில் நடந்துச்சு. ஓகேவா? 1975 தான்.
உறுப்பினர்கள் அப்படின்னா 7 நாடுகள் இருக்கும். ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு நாடாக இருக்கும். ஓகேங்களா? ஐரோப்பிய ஒன்றியத்தில் கிட்டத்தட்ட 28 நாடுகள் இருக்குது. இப்போ இங்கிலாந்து வந்து வெளில வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா Japan, USA, Italy, Canada, England, Germany, France, அப்புறம் வந்து ஐரோப்பிய ஒன்றியம் உள்ள வருது. ஓகேவா? G8 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான் இருக்கும், ரஷ்யா இருக்கும், Italy, Canada, England, Germany, France இருக்கும். சாரி, யூஎஸ்ஏனா அமெரிக்கா. ஓகேங்களா? ரஷ்யா இருக்கும். ஓகேவா? இந்த நாடுகள்லாம் G8 வரும். ரஷ்யா மட்டும் புதுசாக சேருது. G20 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து எந்தெந்த நாடு இருக்கும் அப்படின்னா ஜப்பான் இருக்கும், USA இருக்கும், இத்தாலி இருக்கும், கனடா இருக்கும், England, Germany, France, Russia, Argentina, Australia, Brazil, China, ஐரோப்பிய union, India, Indonesia, Mexico, Saudi Arabia, South Africa, South Korea, Turkey. இந்த 20 நாடுகளும் G20 இருக்குது. ஓகேவா? G7, G8, G20 நாடுகளை நம்ம பார்த்துட்டோம். ஸோ வீடியோவை எகெயின் வந்து கேட்டு கூட தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்கள், 2024 G7 உச்சி மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? ஸோ எங்கே நடந்துச்சு? இத்தாலியில் நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை தலைமை தாங்கி நடத்துனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜியோர்ஜியா மெலோனி அப்படிங்கிறவங்க. ஓகேங்களா? ஜியோர்ஜியா மெலோனி அப்படிங்கிறவங்க. ஸோ இத்தாலியோட பிரதமர். ஏன்னா அந்த நாட்டோட பிரதமர் தான் தலைமை தாங்கி நடத்த முடியும். ஸோ ஜியோர்ஜியா மெலோனி அப்படிங்கிறவங்க நடத்தியிருக்காங்க. அடுத்த வினா பாருங்கள், 46வது அண்டார்டிக் ஒப்பந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்திய நாடு எது? 46வது அண்டார்டிக் ஒப்பந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்திய நாடு எது? ஆன்சர் வந்து இந்தியா. கொச்சியில் நடந்துச்சு. கேரளாவில் இருக்கிற கொச்சியில் வந்து இந்த கூட்டம் அப்படிங்கிறது நடந்துச்சு. அண்டார்டிக் ஒப்பந்தத்தோட நோக்கம் என்னென்னா அண்டார்டிகாவை அமைதி, அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கான மண்டலமாக மாற்றணும் அப்படிங்கிறது தான். இந்தியா வந்து அண்டார்டிகாவில் எத்தனை ஆராய்ச்சி நிலையங்கள் வச்சுருக்கு அப்படின்னா 2 ஆராய்ச்சி நிலையங்கள் வச்சுருக்கு. ஒன்று மைத்ரி, இன்னொன்று பாரதி. மைத்ரி வந்து 1989 உருவாக்குனாங்க. பாரதி அப்படிங்கிற ஆராய்ச்சி நிலையத்தை 2012 உருவாக்கியிருக்காங்க. அடுத்த வினா, எந்த நகரம் 16வது உலக எதிர்கால ஆற்றல் உச்சி மாநாட்டை 2024 நடத்தியது? எந்த நகரம் 16வது உலக எதிர்கால ஆற்றல் உச்சி மாநாட்டை 2024 நடத்துச்சு? ஆன்சர் என்ன? அபுதாபி. அபுதாபியில் வந்து நடத்துனாங்க. ஓகேங்களா? இதற்குண்டான தீம் என்ன அப்படின்னா கருப்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, கருத்துரு என்ன அப்படின்னா டிரைவிங் சஸ்டைனபிள் எனர்ஜி சொல்யூஷன். ஓகேங்களா? அடுத்த வினா, 2024 G7 உச்சி மாநாட்டில் இந்தியாவிலிருந்து சென்ற தலைமை விருந்தினர் யார்? 2024 G7 உச்சி மாநாட்டில் இந்தியாவிலிருந்து சென்ற தலைமை விருந்தினர், ஒவ்வொரு நாட்டிலேருந்தும் போவாங்க. யார்? மேக்சிமம் தலைவர்களான பிரதமர் போவாங்க, இல்லை அதிபர் போவாங்க. ஸோ நம்ம நாட்டில் யார் பெரிய ஆள் அப்படின்னா பிரதமர். ஓகேவா? ஸோ அப்போ மூன்றாவது முறையாக பிரதமரான பிறகு முதல் வெளிநாட்டு பயணமாக இந்த G7 உச்சி மாநாட்டுக்கு தான் நம்ம மோடி அவர்கள் போனாங்க. ஓகேவா? ஸோ அப்போ நரேந்திர மோடி அப்படிங்கிறது சரியான பதில். அடுத்த வினா, 64வது சர்வதேச சர்க்கரை அமைப்பு கவுன்சில் கூட்டம் எந்த நகரத்தில் நடைபெற்றது? 64வது சர்வதேச சர்க்கரை அமைப்பு கவுன்சில் கூட்டம் எந்த நகரத்தில் நடந்துச்சு? ஆன்சர் என்ன? புதுடெல்லியில் நடந்துச்சு. புதுடெல்லியில் நடந்துச்சு. உலகின் மிகப்பெரிய சர்க்கரை உற்பத்தி நாடு அப்படின்னா பிரேசில் ஃபஸ்ட் பிளேஸ்லையும் இந்தியா செகண்ட் பிளேஸ்லையும் இருக்குது இந்த பட்டியலில். பிரேசில் ஃபஸ்ட்டு, எது உற்பத்தி செய்கிற நாடு. ஓகேவா? இதில் பிரேசில் ஃபஸ்ட்டு, இந்தியா செகண்டு. அடுத்து பாருங்கள், 2024 சர்வதேச தொழிலாளர் மாநாட்டை நடத்திய நாடு எது? 2024 சர்வதேச தொழிலாளர் மாநாட்டை நடத்திய நாடு எது? சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்து தான் இந்த மாநாட்டை நடத்துனாங்க, சர்வதேச தொழிலாளர் மாநாடு. ஸோ சர்வதேச தொழிலாளர் மாநாடுன்னா ILO அப்படின்னு நம்ம ஷார்ட்டாக சொல்லுவோம். ஓகேங்களா? ILO அப்படிங்கிறது தான் அதோட ஷார்ட் ஃபார்மு. ஜெனீவாவில், சுவிட்சர்லாந்தில் நடக்குது. ஓகேவா? ஜெனீவாவில் நடக்குது. இதை ஏற்பாடு பண்ணது தான் சர்வதேச தொழிலாளர் அமைப்பு, இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன். ஓகேங்களா? 1919 உருவாக்கப்பட்டுச்சு இந்த அமைப்பு. இதோட தலைமையகம் ஜெனீவாவில் இருக்குது. உறுப்பினர்கள் அப்படின்னா 187 நாடுகள் வந்து இதில் உறுப்பினராக இருக்காங்க. 187 நாடுகள். அடுத்த வினா, உயிரியல் சர்வதேச மாநாடு 2024 சமீபத்தில் எந்த நகரத்தில் நடைபெற்றது? உயிரியல் சர்வதேச மாநாடு 2024 சமீபத்தில் எந்த நகரத்தில் நடைபெற்றது? ஆன்சர் என்ன? சாண்டியாகோவில் நடந்துச்சு. சாண்டியாகோ, ஓகேவா, அங்கே நடந்துச்சு. சாண்டியாகோ கலிஃபோர்னியா, ஓகேவா, இங்கே தான் நடக்குது. ஸோ பயோ 2024 தென்கொரியா, இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஐரோப்பிய ஒன்றியம் மூலம் மருந்து வழங்கல் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய மற்றும் விநியோக சங்கிலியை மேம்படுத்துறது விஷயமா இங்கே வந்து இந்த மாநாட்டில் விவாதிச்சாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்கள், 77வது உலக சுகாதார மாநாடு 2024 எந்த நகரத்தில் நடைபெற்றது? 77வது உலக சுகாதார மாநாடு 2024 எந்த நகரத்தில் நடைபெற்றது? ஆன்சர் என்ன? ஜெனீவாவில் நடந்துச்சு. ஜெனீவாவில் அப்படின்னாலே சுவிட்சர்லாந்து நாடு. ஓகேவா? ஸோ இதோட தீம் என்ன? Health for all, all for health அப்படிங்கிறதா இதோட தீமாக வச்சுருக்காங்க.
அடுத்த வினா, 10வது உலக நீர் மன்றம் 2024 எந்த நாடு நடத்துச்சு? 10வது உலக நீர் மன்றம் 2024 எந்த நாடு நடத்துச்சு? ஆன்சர் என்ன? இந்தோனேஷியா நடந்துச்சு. ஸோ இந்தோனேஷியானா பாலி நகரத்தில் நடந்துச்சு. இந்தோனேஷியாவில் பாலி அப்படிங்கிற நகரத்தில் நடக்குது. இதுக்குண்டான தீம் என்னென்னா பகிரப்பட்ட செழிப்புக்கான நீர் அப்படிங்கிறது தான். வாட்டர் ஃபார் ஷேர்டு ப்ராஸ்பரிட்டி அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அடுத்த வினா பாருங்கள். உலக ஹைட்ரஜன் உச்சி மாநாடு மற்றும் கண்காட்சி 2024 எங்கு நடைபெற்றது? உலக ஹைட்ரஜன் உச்சி மாநாடு மற்றும் கண்காட்சி 2024 எங்கே நடந்துச்சு? ஆன்சர் நெதர்லாந்தில் நடந்துச்சு. நெதர்லாந்தில் நடந்துச்சு. ஓகேங்களா? ரோட்டர்டாம் அப்படிங்கிற நகரத்தில் நடக்குது. பூபிந்தர் சிங் பல்லா அப்படிங்கிறவர் தான் துவங்கி வைக்கிறார். அவர் யார் அப்படின்னா நம்மாள். ஓகேங்களா? ஏற்பாடு பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலையான எரிசக்தி கவுன்சில். நிலையான எரிசக்தி கவுன்சில் வந்து இதை ஏற்பாடு பண்ணாங்க. அடுத்த வினா பாருங்க. புதுதில்லியில் ரைசினா உரையாடலின் 9வது பதிப்பை துவங்கி வைத்தவர் யார்? புதுதில்லியில் ரைசினா உரையாடலின் 9வது பதிப்பை துவங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் என்ன? நரேந்திர மோடி அவர்கள். தலைமை விருந்தினர் யார்? கிரியகோஸ் மிட்சோ டாக்கிஸ் அப்படிங்கிறவர் தான். ஓகேங்களா? மிட்சோ டாக்கிஸ். ஓகேங்களா? ஸோ கிரீஸ் பிரதமர் இவர். இவர் வந்து கிரீஸ் பிரதமர். ஸோ இது வந்து MEA மற்றும் அப்சர்வர் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. அடுத்த வினா பாருங்க. விங்ஸ் இந்தியா 2024 நிகழ்ச்சியை நடத்திய நகரம் எது? விங்ஸ் இந்தியா 2024 இந்த நிகழ்ச்சியை நடத்தின நகரம் எது? ஆன்சர் என்ன? ஹைதராபாத் நடத்துச்சு. ஹைதராபாத். ஓகேங்களா? இதை நடத்தினது யார் அப்படின்னா சிவில் ஏவியேஷன் தொடர்பான ஆசியாவின் மிகப்பெரிய நிகழ்வு. சாரி, இது நடத்தினது கிடையாது, அது நடத்தினது சிவில் தான் வரும். ஸோ அதை நான் பின்னாடி சொல்கிறேன். சிவில் ஏவியேஷன் தொடர்பான ஆசியாவின் மிகப்பெரிய நிகழ்வாக இது வந்து பார்க்கப்படுது இந்த நிகழ்ச்சி. பேகம்பேட் விமான நிலையம் ஹைதராபாத்தில் நடந்துச்சு. ஓகேங்களா? தெலுங்கானா மாநிலம் இது வந்து, ஏன்னா ஆந்திராவுக்கு உண்டான தலைநகரமாக அது எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. ஓகேவா? அதனால் அது தெலுங்கானா ஸ்டேட்டுக்கு வந்துச்சு ஹைதராபாத்து. பேகம்பேட் விமான நிலையத்தில் இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. ஏற்பாடு பண்ணது தான் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் மற்றும் FICCI அப்படிங்கிறவங்க தான் நடத்துகிறாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள். இந்திய பெருங்கடல் மாநாட்டின் 7வது பதிப்பு எங்கு நடைபெற்றது? இந்திய பெருங்கடல் மாநாட்டின் 7வது பதிப்பு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் என்ன? ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவில் நடந்துச்சு. தீம் என்ன? Towards stable and sustainable Indian ocean அப்படிங்கிறது தான். ஓகேவா? நிலையாக இருக்கணும், தொடர்ந்து இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறது தான். இந்தியன் ஓஷனில் ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ஏற்பாடு பண்ணது யார்? எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மற்றும் இந்தியா ஃபவுண்டேஷன். எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்னால் வெளியுறவுத்துறையும் இந்தியா ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற இந்த நிறுவனங்களும் தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆஸ்திரேலியாவோட பெர்த் நகரில் நடந்துச்சு. ஆஸ்திரேலியாவோட பெர்த் நகரில் நடக்குது. பிப்ரவரி 9 மற்றும் 10ஆம் தேதிகளில் இது நடந்துச்சு. பிப்ரவரி 9 மற்றும் 10ஆம் தேதிகளில். அடுத்த வினா, மொபைல் வேர்ல்ட் காங்கிரஸ் 2024 எந்த நாடு நடத்தியது? மொபைல் வேர்ல்ட் காங்கிரஸ் 2024 எந்த நாடு நடந்துச்சு? ஆன்சர் என்ன? ஸ்பெயின் நடத்துது. இதோட தீம் என்ன? ஃபியூச்சர் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? எதிர்காலம் தான் முதன்மையானது அப்படிங்கிற மாதிரியானது. ஸோ பார்சிலோனாவில் நடக்குது. ஸ்பெயினில் பார்சிலோனா அப்படிங்கிற நகரத்தில் நடக்குது. அடுத்த வினா பாருங்கள், ரோடு டு பாரிஸ் 2024 மாநாட்டை நடத்தியவர் யார்? ஸோ ரோடு டு பாரிஸ் அப்படிங்கிற பேரில் இந்த மாநாட்டை நடத்தினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா NADA அப்படிங்கிறவங்க தான். ஓகேங்களா? ஸோ தேசிய ஊக்கமருந்து எதிர்ப்பு நிறுவனம், நேஷ்னல் ஆன்டி டோப்பிங் ஏஜென்சி அப்படின்னு சொல்லுவாங்க. தேசிய ஊக்கமருந்து எதிர்ப்பு ஏஜென்சி இந்தியா. ஓகேவா? இவங்க தான் இதுங்கிறது. அடுத்து பாருங்கள், யுனெஸ்கோ உலக பாரம்பரிய குழுவின் 46வது அமர்வை எந்த நாடு நடத்த உள்ளது? யுனெஸ்கோ உலக பாரம்பரிய குழுவின் 46வது அமர்வை எந்த நாடு நடத்தியதுன்னு கூட இதை கொஸ்டின் வச்சுக்கோங்க. ஏன்னா முடிஞ்சு போச்சு இது. ஓகேவா? ஆன்சர் என்ன? இந்தியா. யுனெஸ்கோ உலக பாரம்பரிய குழு. ஸோ இப்போல்லாம் வந்து இதை நிறையா தான் அறிவித்தாங்க. ஓகேங்களா? ஸோ அது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கரண்ட் அஃபேர்ஸில் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ மொத்த உறுப்பினர்கள் இதில் வந்து மொத்தம் 21 பேர். அடுத்த வினா, 2024 உலக அரசாங்க உச்சி மாநாட்டை நடத்திய நாடு எது? 2024 உலக அரசாங்க உச்சி மாநாட்டை நடத்திய நாடு எது? ஆன்சர் UAE, ஐக்கிய அரபு அமீரகம். ஸோ இந்தியா சார்பில் நரேந்திர மோடி வந்து பங்கேற்றுக்கிட்டார். இந்தியா சார்பில் நரேந்திர மோடி பங்கேற்றுக்கிட்டார். ஸோ இங்கே போகும்போது தான் அந்த கோயிலையும் திறந்து வச்சார். ஓகேவா? உங்களுக்கு தெரியும். முதல் டிஜிட்டல் இந்தியா எதிர்கால திறன் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? முதல் டிஜிட்டல் இந்தியா எதிர்கால திறன் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் என்ன? கவுகாத்தியில் நடக்குது. கவுகாத்தி. மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் தான் இதை வந்து ஏற்பாடு செஞ்சாங்க. மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் தான் இதை ஏற்பாடு செஞ்சாங்க. ஓகேவா? ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டுவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு என்ன, நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.